வணக்கம் மாணவர்களே, பயிற்சி மூணு புள்ளி பதினேழுல இரண்டாவது கணக்கு. பதினெட்டு உறுப்புகளை கொண்ட ஓர் அணிக்கு எவ்வகை வரிசைகள் இருக்க இயலும்? ஓர் அணியின் உறுப்புகளின் எண்ணிக்கை ஆறு எனில் எவ்வகை வரிசைகள் இருக்க இயலும் அப்படின்னு ரெண்டு கேள்வி கேட்டிருக்காங்க. சரிங்களா? சரி, இப்போ தீர்வு போட்டுக்கோங்க. முதல்ல என்ன கேள்வி கேட்டிருக்கு? பதினெட்டு உறுப்புகளை கொண்ட ஒரு அணிக்கு எவ்வகை வரிசைகள் இருக்க இயலும்னு கேட்டிருக்காங்க இல்லையா? அப்போ பதினெட்டு உறுப்புகளை கொண்ட ஒரு அணியின் வரிசைகள் இப்படியெல்லாம் இருக்கலாம். எப்படி இருக்கலாம்? இப்போ வாய்ப்பாடு இதில் கொஞ்சம் பயன்படும். இப்போ ஒரு பதினெட்டு பதினெட்டு, சரிங்களா? அப்போ ஒரு பதினெட்டு பதினெட்டு என்பது ஒன்று என்பது நிறை, பதினெட்டு என்பது நிரல். அதாவது இப்போ இந்த அணியை பாருங்க, ஒரே ஒரு கிடைமட்ட கோடு தானே இருக்குது, நேராக ஒரு கிடைமட்ட கோடு, ஒரே ஒரு கோடு தான் இருக்குது. அப்போ அதுதான் நிறை. சரிங்களா? மேலேருந்து கீழே போட்டால் ஒன்றுக்கு ஒரு கோடு போடலாம், ரெண்டுக்கு போடலாம், மூணுக்கு போடலாம், அப்படியே எத்தனை கோடு போடலாம்? பதினெட்டு வரைக்கும் கோடு போடலாம். அதுதான் நிரல். அப்போ ஒரு நிறை பதினெட்டு நிரல். சரிங்களா? இப்போ இந்த மாதிரி ஒன்று பெருக்கல் பதினெட்டுன்னு ஒரு அணியை நம்ம எழுதலாம். இந்த பதினெட்டு உறுப்பு கொண்டு ஒன்று பெருக்கல் பதினெட்டுன்னு ஒரு அணி எழுதலாம். அப்போ ஒன்று பெருக்கல் பதினெட்டு என்பது ஒரு வரிசை. சரிங்களா? ரைட். இப்போ ஒரு வரிசை கண்டுபிடிச்சாச்சு. இப்போ இரண்டாவது வரிசை என்பது பாருங்க, ஈரொம்போது பதினெட்டு. இப்போ ரெண்டாவது வாய்ப்பாடு சொன்னா ஈரொம்போது பதினெட்டு அப்படின்னு என்ன அர்த்தம்? இரண்டு நிறை இருக்கும் பார்த்தீங்களா? இரண்டு நிறை இருக்கும். மேலேருந்து கீழ் நோக்கி பாருங்க, குத்துக்கோடு எத்தனை இருக்கு பாருங்க, ஒன்பது கோடு வரையலாம். அப்போ நிரல் ஒன்பது இருக்கும். அப்போ நிறை ரெண்டு, நிரல் ஒன்பது, மொத்தம் பதினெட்டு உறுப்பு எழுதியாச்சா? அப்போ இந்த மாதிரியும் ஒரு அணி எழுதலாம். சரிங்களா? ஈரொம்போது பதினெட்டு. அடுத்து என்ன அணி எழுதலாம்? மூவாறு பதினெட்டுன்னு ஒரு அணி எழுதலாம். சரிங்களா? மூவாறு பதினெட்டு, அதாவது மூணு நிறை இருக்கும், ஆறு நிரல் இருக்கும். இந்த மாதிரியும் எழுதலாம். சரிங்களா? அப்போ மூவாறு பதினெட்டு. அடுத்து என்ன எழுதலாம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு பதினெட்டு பதினெட்டு, ஈரொம்பது பதினெட்டு, மூவாறு பதினெட்டு வாய்ப்பாடு சொல்லி தானே எழுதியிருக்கோம். அப்போ நாலாம் வாய்ப்பாடு சொன்னீங்கன்னா நாலு பதினெட்டு வர்ற மாதிரி இருக்காது. ஐந்தாம் வாய்ப்பாடு சொன்னாலும் வராது. அப்போ ஆறாம் வாய்ப்பாடு சொல்லும் போது ஏற்கனவே நம்ம ஆறாம் வாய்ப்பாடு இருக்குது பார்த்தீங்களா, மூவாறு பதினெட்டு இருக்கு இல்லையா, இதை அப்படியே மாற்றி போட்டுருங்க, அவ்வளோதான். ஆறு பெருக்கல் மூணு. சரிங்களா? அடுத்து ஈரொம்பது பதினெட்டு இருக்குல்ல, இது மாற்றி போட்டுருங்க. அப்போ ஒன்பது பெருக்கல் ரெண்டு. இங்கே ஒரு பெருக்கல் பதினெட்டுன்னு போட்டுருக்கலாம், இதை மாற்றி போட்டுருங்க, பதினெட்டு பெருக்கல் ஒன்று. அப்போது பதினெட்டு உறுப்புகள் இருந்துச்சுன்னா நம்ம ஆறு வரிசை உடைய அணியாக நம்ம எழுத முடியும். ஆறு வரிசைகள், இது ஒரு வரிசை, இரண்டு வரிசை, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு வரிசைகள் கொண்ட அணியாக நம்ம என்ன செய்ய முடியும்? அந்த பதினெட்டு உறுப்பை வச்சு நம்ம அணி உருவாக்க முடியும். சரிங்களா? சரி, இப்போ இரண்டாவது என்ன கேள்வி கேட்டிருக்காங்க? ஆறு உறுப்பு கொடுத்துருங்க, பதினெட்டு உறுப்புக்கு நம்ம ஆறு அணிகள் எழுதலாம் இல்லையா? அதே மாதிரி இங்கே ஆறு உறுப்பு கொடுத்திருந்தால் ஆறு உறுப்புகளை கொண்ட ஒரு அணியின் வரிசைகள் எப்படி இருக்கலாம்? அதே தான், ஓர் ஆறு ஆறு, கொடுக்கப்பட்ட ஆறு உறுப்பையுமே நேராக ஒரே வரிசையை எழுதி முடிச்சிடலாம். சரிங்களா? ரைட். இரு மூணு ஆறு அப்படின்னு என்ன அர்த்தம்? இரண்டு நிறை வச்சு மூணு நிரல் வச்சு எழுதலாம். சரிங்களா? இரண்டே நிறை, மூணு மூணு உறுப்பு, மேலே மூணு உறுப்பு, கீழே மூணு உறுப்பு, அப்படி எழுதலாம். சரிங்களா? அடுத்து இதை மாற்றி போட்டுருங்க, மூவி ரெண்டு ஆறு, ஆறு பெருக்கல் ஒன்றுன்னு மாற்றி போட்டுடலாம். சரிங்களா? அப்போ ஆறு உறுப்புகளை கொண்ட ஒரு அணியின் வரிசைகள் எத்தனை எழுத முடியும்? ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு அணிகள் எழுத முடியும். வரிசைங்கிறது என்னது? நிறை இன்ட்டு நிரல், இதுக்கு பேர் தான் வரிசை. சரிங்களா?
அவங்க வரிசையை தானே கேட்டிருக்காங்க, நம்ம வரிசையை எழுதியாச்சு. சரிங்களா? ரைட். இதை அப்படியே பார்த்து எழுதிக்கோங்க. அடுத்த கணக்கு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.